புழல் அருகே ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்த குடியிருப்பு வாசிகள் தீக்குளித்து தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. சென்னை மாதவரத்தை அடுத்த புழல் பகுதியில் எம்ஜிஆர் நகர் நான்காவது தெருவில் ஏரியை ஒட்டி இருபத்தி மூன்று வீடுகள் கட்டப்பட்டுள்ளன. இந்த இடம் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமானது என கூறிய அதிகாரிகள் நீதிமன்ற உத்தரவை அடுத்து வீடுகளை இடிப்பது குறித்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இன்று காலை வீடுகளை இடிப்பதற்காக ராட்சத ஜேசிபி இயந்திரங்களுடன் அங்கு சென்றனர். அப்போது அந்த பகுதியைச் சேர்ந்த பெண்கள் அனைவரும் தீக்குளித்து தற்கொலைக்கு முயன்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. இதனால் அப்பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.